மகாராஜா மகாராஜா நீங்க இப்ப வாழைப்பழம் சாப்பிடுறீங்களா நான் போய் எடுத்துட்டு வரேன் ஆச்சாச்சோ இவன் எடுத்துட்டானே அந்த டீக்கியோட திறமை தான் எனக்கு வேணும் இது வேற எந்த மிருகத்திட்டையும் கையில கொடுத்துடாத அது மட்டும் தான் தொடணும் இல்லாட்டி அது வேலை செய்யாது ஓகே மாஸ்டர் மாஸ்டருக்கு தெரிஞ்சதுன்னா என் கதை அவ்வளவுதான் மகாராஜா இந்தாங்க பாபு என்ன அங்கே நின்று எதுக்காக காத்துக்கிட்டு இருக்க இங்கவோ இது எனக்கு சொந்தமானது உனக்கு வேணா நீ எப்ப எடுத்துக்கோ

என்னோட வாழப்பலாம் போயிட்டு வா நண்பா இந்த உலகம் ரொம்ப மோசமானது கலெக்டர் போயிடுச்சு அச்சோ மாஸ்டர் கையில் சிக்கனா கதை அவ்வளவுதான் இப்ப என்ன பண்றது பாபு உனக்கு ஒன்றும் அகலையு என்ன விட எதுக்காக பாபு என் விட்டு இப்படி நடந்துக்கிறோம் பபு நீயும் நானும் உண்மையோடும் நின்றுருக்குல அதை மறந்துவிட்டியோ எங்கே என்ன இழுத்துட்டு போகிற பபு உனக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கோ இதுக்கு முன்னாடி நம்ம இங்க வந்திருக்கோம் ஞாபகம் வந்துருச்சே ரொம்ப ஜாலியாக இருக்கான் சரியா சொன்னேன் உனக்கு பழைய இப்ப ஞாபகப்படுத்துற நாம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் நான் ரொம்பவே சந்தோஷமா இருந்தேன் எனக்காக நீ வேலை பார்ப்ப எனக்காக எல்லா சேவைகளையும் செஞ்ச நம்ம ரெண்டு பேரும் இணை புரியாத நல்ல நண்பர்களா இருந்தோம் கொடுமையா இருக்கு ஞாபகம் வந்துருச்சா மறக்க முடியுமா தான் மாரியார் இங்க ஓ போயிடேன்

ஹேய் உனக்கு பளம் வேணும்னா நீ ஏதோ போய் இடத்தை சாபண்ணோம் நீ உன என்ன இல்ல பீக்கிம் பாபு நண்பர்களை ஆகிட்டானே மாஸ்டர் கண்டுபிடிக்க முடியாது ஆ மிஸ் பண்ணிட்டனே ப்ராப்ளம் உன நான் ஆ

ஏய் ஏ ஏ தப்பிக்கவே முடியதே பாவம் பசங்க ஐஸ் மேல ஓட முடியுமான்னு பார்க்கலாமா மंबू மंबू எனக்கு கண்ணு தெரியல பரலையே உன்ன உடனே சொல்லுவானே இப்ப எங்க போனாங்க

Uh. eh bablu babu bablu babu babu ah uh. uh, makaraja